பகவான் சொல்லுவார், பெரிய பெரிய ஞானிகள்லாம் எப்பவுமே பிக்ஷு ரூபத்துல தான் வருவார் இந்தியா முழுக்க. இங்க திருவண்ணாமலையில ரொம்ப ஜாஸ்தின்னு சொன்னார் அவர். அவர் அந்த மாதிரி இருந்த போது இந்த கோவில்ல உட்கார்ந்துருப்பார். கண்ணங்கரேன்னு என்னைக்கோ வெள்ளையா இருந்த ஒரு வஸ்திரத்தை எடுத்து போட்டு இருப்பார். அது எத்தனை நாள் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, குளிச்சதே கிடையாது வருஷ கணக்குல. இந்த கண்ணங்கரேன்னு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கிட்டக்க அதில் சாந்தின உட்கார்ந்துருப்பார். எங்கெங்கேயோ இருப்பார். அவருக்கு நிறைய ஹார்ன்ஸ் உண்டு, அதை நம்ம தேடி தான் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரியான ஒரு காலத்துல நான் இந்த ஒரு ஆருத்ரா தரிசன் நாள் அது. போன வருஷமே இதை ஷேர் பண்ணிட்டேன், அதனால நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இதெல்லாம் நம்ம திரும்ப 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 மனசுக்குள்ள நினைவு கூறுறது ஒரு சிவானுபவமா இருக்கும். அதனால சொல்றேன். வந்து உட்கார்ந்துட்டு இருந்தார். அவரை பார்த்தா சட்டுன்னு நமக்கு தெரியவே தெரியாது, இவ்வளவு பெரிய மகாத்மா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கான்னு தெரியாது. நான் அவரை தேடி போறேன். போய் அவர் வீட்டு